சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஆபரேஷன் பராக்கத் அல் பதாக் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளம் மீது ருத்ர தாண்டவமாடிய Iran, நாங்கள் கத்தாரில் கைவைத்த இடம் அமெரிக்காவின் மிகப்பெரிய சொத்து அறிக்கை வெளியிட்டுள்ள Iran, முதல் முறையாக கத்தாரில் காதர் ஏவுகணைகளை வீசிய Iran, அமெரிக்க ராணுவ தளம் மீது Iran தாக்குதல், நன்றி தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ஈரானும் இஸ்ரேலும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டன அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு, Iran ராணுவத்திலும் ஊடுருவிய Israel உளவாளிகள் நெருங்கவே முடியாத இடத்திற்கு போன Khamenei போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். தங்கள் நாட்டின் அணு ஆய்வு மையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியதை அடுத்து கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது தாக்குதலை Iran தொடங்கியிருக்கிறது. முதல் கட்டமாக 10 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை Iran ஏவியிருக்கிறது. மேற்காசியாவின் மிகப்பெரிய அமெரிக்க ராணுவ தளம் கத்தாரில் தான் இருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. Iran இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் பராக்கத் அல் பதாக் என பெயரிட்டிருக்கிறது. இதில் பராக்கத் என்றால் ஆசீர்வாதம் என்று பொருள், அல் பதாக் என்றால் வெற்றி பெறுபவர் என்று அர்த்தம். இது இஸ்லாத்தில் அல்லாவின் 99 திருநாமங்களில் ஒன்றாகும். மொத்தமாக சேர்த்து படித்தால் வெற்றியின் ஆசீர்வாதம் என்று பொருள் வருகிறது. மேலும் Iran தாங்கள் தாக்குதல் நடத்தும் அமெரிக்க ராணுவ தளம் குறித்தான 3D காணொலியையும் வெளியிட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு எதிராக அமெரிக்கா நடத்தும் பல அயோக்கியத்தனமான தாக்குதல்கள் இங்கிருந்துதான் துவங்குகின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை தாக்கப் போகிறோம் என்று Iran முன்கூட்டியே தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் தான் சுமார் 2 மணி நேரத்திற்கு முன்னரே கத்தார் தன்னுடைய வானிலையை மூடியிருக்கிறது. அதேபோல அமெரிக்க ராணுவ தளங்கள் தான் எங்கள் இலக்கு என்றும் Iran தெளிவுபடுத்தி இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க சவுதியின் அமெரிக்க ராணுவ தளத்திலிருந்து போர் விமானங்கள் Iran நோக்கி பறந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மத்திய கிழக்கு பிராந்தியத்திலேயே அமெரிக்காவின் மிகப்பெரிய தளமாக கத்தாரில் உள்ள தளம்தான் இருக்கிறது. இங்கு சுமார் 10,000 அமெரிக்க வீரர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இங்குதான் நேரடியாக Iran கை வைத்திருக்கிறது. இதனிடையே கத்தார் தளம் என்பது மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்க விமானப்படையின் தலைமையகம் மற்றும் மேற்காசிய பிராந்தியத்தில் அமெரிக்க ராணுவத்தின் மிகப்பெரிய சொத்து என்று Iran ராணுவம் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறது. Iran தனது பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய எந்த சூழ்நிலையிலும் பதிலளிக்கும் என்றும் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு Iran ராணுவம் பதிலளித்திருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த தாக்குதலின் போது ஏவப்பட்ட ஏவுகணைகளின் எண்ணிக்கை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலில் அமெரிக்கா பயன்படுத்திய குண்டுகளின் எண்ணிக்கைக்கு சமம் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த நடவடிக்கை நமது நட்பு மற்றும் சகோதர நாடான கத்தார் மற்றும் அதன் மக்களுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்றும் Iran தெளிவுபடுத்தி இருக்கிறது. அமெரிக்க தளம் மீதான Iran தாக்குதலுக்கு Iran ஹாதர் ஏவுகணைகளை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈரானால் ஹாதர் என்று அழைக்கப்படுகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணை நடுத்தர இலக்குகளை குறிவைத்து தாக்க பயன்படுத்தப்படுகிறது. காதர் 110 என்ற ஏவுகணை அதற்கு சிறந்த உதாரணமாக கூறலாம். இந்த ஏவுகணைகள் சஹாப் 3 ஏவுகணையின் தொடர்ச்சி அல்லது அதன் வழித்தோன்றல் என்றும் கூறப்படுகிறது. ஈரானின் மற்ற ஏவுகணைகளுடன் ஒப்பிடும்போது அதிக அளவில் தந்திரமாக இது செயல்படக்கூடியது. மிக குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிவிடும் வல்லமை உடையது. மேலும் காதர் ஏவுகணைகள் திரவ எரிபொருளால் இயக்கப்படுகிறது. இது ஒரே சமயத்தில் 650 கிலோ முதல் 1000 கிலோ வரை எடையுள்ள வெடிமருந்துகளை ஏற்றிச் செல்லும் வல்லமை உடையவை. ஈரானின் வலிமையான ஏவுகணையான ஹாதர் 110 1950 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் வல்லமை உடையது. இது பாலிஸ்டிக் ஏவுகணை என்பதால் ரசாயனம் அல்லது அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறனுக்கு இந்த ஏவுகணையை மாற்றியமைக்க முடியும். சஹாப் 3 என்ற ஈரானின் பிற ஏவுகணைகளுடன் ஒப்பிடும் போது வெறும் 30 நிமிடத்தில் இது இலக்கை தாக்கிவிடும். Iran கடந்த 2004 முதல் இந்த காதர் ஏவுகணை தொடரை உருவாக்கி வருகிறது. 330 கிலோமீட்டர் இலக்கில் தாக்கும் வல்லமையுடைய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளும் இருக்கிறது. இவ்வாறு இந்த காதர் ஏவுகணைகளை பயன்படுத்தி Iran நேற்றிரவு நடத்திய ஏவுகணை தாக்குதலை அடுத்து Qatar, Bahrain, Egypt, Kuwait, Iraq மற்றும் சவுதி அரேபியா தங்களது வான்வெளியை மூடியிருக்கின்றன. அண்டை நாடான பக்ரைனில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Egypt, Kuwait, Jordan, Lebanon, Iraq மற்றும் சவுதி அரேபியாவும் தங்களுடைய வான்வெளிகளை மூடியிருக்கின்றன. இதேவேளை கத்தார் நாட்டில் பணிபுரியும் இந்தியர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தியும் இருக்கிறது. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு அரபு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. மேலும் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் போர் நிறுத்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றன. ராணுவ நடவடிக்கைகளுக்கு தயாராகுமாறு ஈராக்கும் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க ராணுவ தளம் மீதான Iran தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், Iran தன்னுடைய அணுசக்தி நிலையங்களை அழித்ததற்கு அதிகாரப்பூர்வமாக மிகவும் பலவீனமான பதிலடியை கொடுத்திருக்கிறது. நாங்கள் இதை எதிர்பார்த்தோம், திறம்படவும் எதிர்கொண்டோம். Iran வீசிய 14 ஏவுகணைகளில் 13 ஏவுகணைகள் வீழ்த்தப்பட்டன. இந்த தாக்குதலில் அமெரிக்கர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை, எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். மேலும் இனி வெறுப்பு இருக்காது என்று நம்புகிறேன். தாக்குதல் குறித்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்ததற்காக ஈரானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னறிவிப்பால் தான் எந்த ஒரு உயிரும் இழக்கப்படவில்லை, காயமும் ஏற்படவில்லை. இப்போது கூட அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை Iran தொடர முடியும். Israel ஐயும் அதனை செய்யவே நான் ஊக்குவிப்பேன். இந்த தாக்குதல் விவகாரத்தில் ஈரானின் கவனத்திற்காக நன்றி என்று தெரிவித்தார். மேலும் பிராந்தியத்திற்கு அமைதியை நிலைநாட்டிய கத்தார், எமிரேட்ஸுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். கத்தாரில் உள்ள அமெரிக்க தளத்தில் நடந்த தாக்குதலில் அமெரிக்கர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை, காயமடையவில்லை என்பதை விட கத்தார் நாட்டை சார்ந்தவர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் ட்ரூத் சோசியல் பக்கத்தில் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
இதற்கிடையே இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். தனது ட்ரூத் சோசியல் பதிவில் ட்ரம்ப் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறார் என்றால், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Israel மற்றும் ஈரானிடையே முழுமையான போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. சுமார் 6 மணி நேரத்தில் இஸ்ரேலும் ஈரானும் தங்கள் இறுதிப் பணிகளை முடித்த பிறகு 12 மணி நேர போர் நிறுத்தம் தொடங்கும். அப்போது போர் முடிந்ததாக கருதப்படும். அந்த 12 மணி நேர போர் நிறுத்தத்தின் பின் Iran, Israel தங்கள் போர் நிறுத்தத்தை நீட்டிக்கும். 24வது மணி நேரத்தில் 12வது நாள் போரின் அதிகாரப்பூர்வ முடிவை உலகமே வரவேற்கும். ஒவ்வொரு போர் நிறுத்தத்தின் போதும் மறுபக்கம் அமைதியாகவும் மரியாதையுடனும் இருக்கும். Israel மற்றும் Iran ஆகிய இரு நாடுகளும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சகிப்புத்தன்மை மற்றும் தைரியத்தை பெற்றதற்காக நான் வாழ்த்த விரும்புகிறேன். இந்த போர் 12 நாள் போர் என்று அழைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இது பல வருடங்களாக நீடித்து முழு மத்திய கிழக்கையும் அழித்திருக்கக்கூடிய ஒரு போர். ஆனால் அது நடக்கவில்லை. மத்திய கிழக்கு ஒருபோதும் அழியாது. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் ஈரானை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் உலகையே ஆசீர்வதிப்பாராக என்று பதிவிட்டிருக்கிறார். இறுதியாக Iran மீதான தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த நாட்டின் உயர்மட்ட தலைவர் khamenei யாருமே நெருங்க முடியாத பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். அவரை சீக்ரெட் எலைட் படை இப்போது பாதுகாத்து வருகிறது. அடுத்து Iran தலைவர் khamenei குறிவைக்கப்படலாம் என்ற அச்சம் பரவலாக இருக்கிறது. இதனால் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா ஹமேனிக்கு இப்போது பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மோதல் தீவிரமான உடனேயே அவர் மிகவும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு டாப் சீக்ரெட் எலைட் குரூப் ஒன்று பாதுகாப்பு கொடுத்து வருகிறது. Iran பாதுகாப்பு படையை தன்வசம் வைத்திருக்கின்ற புரட்சிகர காவலர் படையின் மூத்த அதிகாரிகள் பலருக்குமே கூட இப்படி ஒரு படை இருப்பதே தெரியாதாம். ஈரானுக்கு வெளியே மட்டுமின்றி ஈரானுக்கு உள்ளேயும் கூட ஹமேனிக்கு எதிரானவர்களால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் நிலவுகிறதாம். இதனால் பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 24 மணி நேரமும் அவரை பாதுகாவலர்கள் கண்காணித்து வருகிறார்கள். டிராக் செய்யப்படுவதை தடுக்க khamenei எந்த ஒரு எலக்ட்ரிக் பொருட்களையும் கூட பயன்படுத்தவில்லை. Israel உளவுத்துறை khamenei ஆட்சியில் பல நிலைகளில் ஊடுருவி இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையிலும் கூட சில Israel உளவாளிகள் இருப்பதாக அஞ்சப்படுகிறது. இதன் காரணமாகவே அவருக்கு பாதுகாப்பு அளிக்கும் பிரிவு இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் கூட தெரியாத இடத்தில் ஹமேனியை வைத்திருக்கிறார்களாம். 1989 முதல் ஈரானை ஆட்சி செய்து வருகின்ற 86 வயதான khamenei இப்போது இந்த எலைட் சீக்ரெட் பிரிவின் 24 மணி நேர கண்காணிப்பில் தான் இருக்கிறார். இது தொடர்பாக பிரபல பிரிட்டன் ஊடகத்திடம் பேசிய Iran அதிகாரி ஒருவர், அவர் மரண பயத்தில் பதுங்கவில்லை, ஆனால் அவரது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. அவரை பாதுகாக்கவே தனியாக ஒரு பிரிவு இருக்கிறது, அது யாருக்கும் தெரியாது, ஊடுருவலை தவிர்க்கவே இந்த ஏற்பாடு என்று தெரிவித்திருக்கிறார். khamenei பதுங்கு குழியில் இருப்பதாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு வாரமாகவே சொல்லி வருகிறது. ஆனால் இந்த மோதலில் அமெரிக்கா உள்ளே வந்த பிறகே khamenei பதுங்கு குழிக்கு சென்றதாக Iran அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
அதாவது ஈரானில் கடந்த ஜூன் 21ஆம் தேதி நள்ளிரவில் அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில்தான் khamenei அதன் பிறகே பங்கருக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். இவ்வாறு அமெரிக்கா ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து முதலில் தாக்குதல் நடத்தியது. அதையடுத்து கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தில் ருத்ர தாண்டவமாடியிருக்கிறது Iran. இவற்றுக்கெல்லாம் அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானும் Israel உம் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டு விட்டன என்றும் இது 12 நாள் போராக நிறைவடையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் Israel தரப்பிலிருந்தோ Iran தரப்பிலிருந்தோ போர் நிறுத்தம் தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான கருத்துக்களும் வெளிவரவில்லை. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுவது உண்மையாக இருக்குமா? இந்த போர் 12 நாள் போராக நிறைவடைய போகிறதா? இல்லை எண்ணற்ற காலங்களுக்கு, கணக்கிட முடியாத காலங்களுக்கு இந்த போர் நடைபெற்று மத்திய கிழக்கு சீரழிய போகிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.